வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போகிறோம். சென்னையில் நடந்த ஷாக்கிங்கான news. சென்னையில் காதல் திருமணம் செய்த இளம்பெண் இருபது நாளில் திடீர் மரணம் அடைந்து போயிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா அங்கே அந்த குடும்பத்தார்கள் ரொம்பவே கதறி அழுது போயிருக்காங்க. அந்த இளம்பெண்ணுக்கு என்ன நடந்தது வாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். சென்னை விநாயகபுரம் வேல்நகர் பகுதியைச் சேர்ந்தவங்க தான் ஆனந்தராமன். இவரது மகள் இந்துஜா. இவங்களுக்கு வயது இருபத்தி ஏழு. மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வராங்க. இவங்க கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே பெரம்பலூர் ஜமாலியா எஸ்பி காலனியை இரண்டாவது தெருவைச் சேர்ந்த ஹரிகரன் முப்பது வயது என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு வந்திருக்காங்க. சென்னையில் திருமணமான இருபதே நாட்களில் புதுப்பெண் திடீரென உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கோட்டாட்சியர் விசாரணை நடத்தி வருகிறார். சென்னை விநாயகபுரம் வேல்முருகன் நகர் பகுதியைச் சேர்ந்தவங்க தான் ஆனந்தராமன். இவரது மகள் இந்துஜா இருபத்தி ஏழு வயதானவங்க. மென்பொருள் நிறுவனத்துல பணியாற்றி வந்திருக்காங்க. இவங்களுக்கு கடந்த சில ஐந்து ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா ஜமாலியா எஸ்பி காலனி தெருவை சேர்ந்தவங்களுக்கு ஹரிகரன் என்பவருக்கும் காதலித்து வந்திருக்காங்க. இதனையடுத்து பெற்றோர் சம்மதத்துடன் இந்துஜா அவங்க தன்னுடைய பெற்றோர் ச சம்மதத்துடன் தான் இருபத்தி ஒன்னாம் தேதி ஜனவரி ஒன்னாம் தேதி திருமணம் நடந்திருக்கு. ஆனால் நேற்று முன்தினம் மதியம் பார்த்தீங்கன்னா கணவர் வீட்டில் இந்துஜா வேலை செய்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போது திடீரென மயங்கி விழுந்திருக்காங்க. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த கணவர் பதறி அடித்துக்கொண்டு இந்துஜாவை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு சென்றிருக்காங்க. அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இந்துஜா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்திருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஹரிகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் இந்துஜாவின் உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்தாங்க. இது குறித்து ஓட்டேரி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இந்துஜாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தாங்க. மேலும் திருமணமாகி இருபதே நாட்களிலே ஆனதால் வாழ்க்கையை கோட்டாட்சியர் விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்டு அடுத்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க ஏன் இறந்தாங்க? இவங்க குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் தன கணவருக்கும் ஏதாவது பிரச்சனையா, இல்லை என்னதான் இவங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்குன்னு இந்த மாதிரி செய்தியெல்லாம் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. இவங்களுடைய இறப்புக்கு பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பத்தாரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அந்த புகைப்படத்தை பார்த்து இவங்களுக்கு ரொம்பவே அந்த மர்மமான முறையில் இறந்து போனது இவங்களுக்கு மிகப்பெரிய அவங்க குடும்பத்துக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.